இந்த நெய் சோறு செய்கிறதுக்கு தக்காளி ரொம்ப முக்கியம். வீடியோ பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு 7.5 கிலோ தால்ச்சா பிரியாணி, அதாவது நெய் சோறு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். எஸ்விசி எண்ணெய் 1.5 லிட்ரு 7.5 கிலோ அரிசிக்கு.
நெய் சோறு செய்வதற்கு ஒரு கிலோவுக்கு 200 கிராம் எண்ணெய் குறைக்கவே தேவையில்லை. எத்தனை கிலோ செஞ்சாலும் அரை லிட்ரு நெய்யில் ஒரு 200 கிராம் நெய் இப்போ ஊற்றிட்டு மீதி நெய் தம் உடைக்கும் போது ஊற்றிக்கலாம். எப்பவும் போல் எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வெங்காயம் 3 கிலோ சேர்த்துக்கிறோம். நல்லா பகோடா மாதிரி பொன்னிறமாக இல்லாமல் லைட்டாக பொன்னிறமாக வதக்கிக்கிறோம். ஏன்னு வீடியோவில் பாருங்கள். பட்டை கிராம் ஏலக்காய், பட்டை 10 கிராம், ஏலக்காய் 8 கிராம், கிராம்பு 6 கிராம், மீதி அன்னாச்சிப்பூ மராட்டி ஒரு 4-4 கிராம் சேர்த்துக்கிறோம். முன்னாடியே எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம் ஏலக்காய் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம். ஆனால் இங்கே எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர். எண்ணெய் சூடு ஆயிடுச்சுன்னா வெங்காயத்தை போட்டு மீதி எல்லாத்தையும் போட்டுக்குங்க. இப்போது நம்ம ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகா சேர்த்தாச்சு. நெய் சோறுக்கு கொஞ்சம் கூடுதலாக பச்சை மிளகா சேர்த்தாதான் பிரியாணியில் கொஞ்சம் நமக்கு காரம் கிடைக்கும். நல்லா பாருங்கள், லைட்டாக பொன்னிறமாக வந்திருக்கு. இதுக்கு மேலே வதக்குனீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி ஒயிட்டாக இல்லாமல் கலராக இருக்கும். கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஒயிட்டாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நெய் சோறு சாப்பிட நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறோம். இங்கே 3/4 கிலோ பூண்டு, 600 கிராம் இஞ்சி. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தேவையான உப்பு ஒரு கைப்பிடி 40 கிராமு, 7.5 கைப்பிடி உப்பு போடுறேன். எப்பவுமே உப்பு போடும்போது நான் பயப்படவே மாட்டேன். இப்போ போடும்போது நான் பயப்படவே இல்லை. ஏன்னா என் அளவு அவ்வளோ சரியாக இருக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக போட்டு பாருங்கள். நான் எப்போவுமே பிரியாணி சேர்த்த உடனே புதினா மல்லித்தழை போடணும்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே போடக்கூடாது. வெங்காயம் வதங்கி இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். கலர் மாறக்கூடாது. அதே போல் பச்சை மிளகாவும் வதங்கி குழையக்கூடாது. வெங்காயம் அரைவேக்காடு வந்த உடனே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி பச்சை வாசனை போயிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு தனியாக ஊற்றுது பாருங்கள். அந்த அளவுக்கு வதக்கணும். இந்த நெய் சோறில் 8 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கிட்டேன். இங்கே தாங்க வளர்ந்து வரும் மாஸ்டர் பெரிய தவறு செய்வாங்க. அந்த பட்டாணி போடும்போது தண்ணி ஊற்றிச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிரியாணிக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட தண்ணி சேரக்கூடாது. இந்த அளவு பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டேன் பார்த்தீங்களா, ஒரு கயிறு கட்டியிருக்கேன். இந்த அளவு பாத்திரத்தில் சரியாக ஒரு பாத்திரம் அரிசி வந்துச்சு. 1.5 பாத்திரம் தண்ணீர் ஊற்றினேன். ஒரு பாத்திரம் முன்னாடி ஊற்றிட்டேன். இப்போது அரை பாத்திரம் சேர்த்துக்கிறேன். இங்கே நம்ம செய்கிற அரிசி 24 கேரட் அரிசி. இந்த அரிசிக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி நெய் சோறுனா 1க்கு 1.5 தண்ணி அளவு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். 100 கிலோ பிரியாணி வரைக்கும் இதே அளவு வைக்கலாம். இப்போது ஒரு 4 எலுமிச்சைப்பழ சாறு ஊற்றிட்டேன். அளவு தண்ணி ஊற்றின உடனே இந்த அரிசியை வடிகட்டி ரெடியாக வச்சுட்டேன். ஒரு 1.5 மணி நேரம் அரிசி நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. நமக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்த உடனே ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டேன். ரெண்டாவது பெரிய தவறு பாருங்கள், அரிசி கொட்டி பாதி அரிசி தண்ணியில் இருக்குது, பாதி அரிசி மேலே இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கொட்டக்கூடாது. இந்த ஹீட்டில் தண்ணி இருக்கும். நீங்கள் கொட்டின உடனே அந்த சூடோட தண்ணி அரிசி இழுத்துக்கும். இப்போது மேலே இருக்கிற அரிசி நமக்கு சரியான முறையில் இழுக்காது. இதில் தான் ஒன்றும் பாதியமாக உங்களுக்கு அந்த தன்மை வரும். அதே போல் இந்த தவறு, நெய் சோறுக்கு தக்காளி போடும்போது பெருசு பெருசாக போடணும். கண்டிப்பாக தக்காளியிலேருந்து வர அந்த சாறு, அந்த தண்ணியை ஊற்றவே கூடாது. உங்களுக்கு கலர் கிடைக்காது. இங்கே 2 கிலோ தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளியை 3ஆ 4ஆ ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக வெட்டி தண்ணி கொதித்து அரிசி போட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக நல்லா நோட் பண்ணுங்கள். அப்படி சேர்த்தாதான் தக்காளி குழையாமல் கலர் மாறாமல் நமக்கு நெய் சோறு நல்ல வெள்ளையாக கிடைக்கும்.
இந்த உப்பு பதம் பார்க்கும்போது எண்ணெயே இல்லாமல் தண்ணியை எடுத்து குடித்து பார்க்கணும். உப்பு அளவு முன்னாடியே பார்க்கணும். ஒரு 1 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கூடுதலாக தயிர் சேர்க்கும் போது நமக்கு பிரியாணி நல்லா வெள்ளையாகவும் கிடைக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். இந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர அரிசி ஒயிட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். உடனே கீழே இருக்கிற விறகெல்லாம் இந்த மாதிரி வெளியில் எடுத்துட்டு தீச்சலே இல்லாமல் பிரியாணி தம் போடணும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள் தான் என் யூடியூப் சேனலில் 1000 வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பிரியாணி செய்யணும் அப்படின்னா என் சேனலை பாருங்கள். அரிசியும் தண்ணியும் ஒரே சமநிலையில் இருக்கும் போது அப்படியே தட்டு போட்டு மூடி கந்தள்ளி மேலே போட்டு தம் போட்டிங்கன்னா உதிரியாக சூப்பராக உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும். இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்களா குழையாமல் அப்படியே இருக்குது. தட்டு மேலே கந்தள்ளி போட்டு எல்லா பக்கத்துலேயும் பரவி விடணும். அப்போ தான் ஒரே சமநிலையில் நமக்கு அரிசி முழுவதும் தம்மாகும். அளவுக்கு அதிகமாகவும் கந்தள்ளி போடக்கூடாது, மேல் சாப்பாடு தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போது தம் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். அப்படி அந்த சாம்பலை கீழே கொட்டாமல் எடுத்து ஒரு பக்கத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் மீதமுள்ள 300 கிராம் நெய்யை அந்த சாதத்து மேலே ஊற்றி சாப்பாடை உடைச்சா அப்படியே ஜூஸியாக உதிரியாக பிரியாணி சூப்பராக இருக்குது. நெய் சோறு எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒயிட்டாக சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூட தால்ச்சா சாம்பார் செய்வாங்க, அதனால தான் இதை தால்ச்சா பிரியாணின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இங்கே நெய் சோறுக்கு சிக்கன் செட்டிநாடு கிரேவி ஸ்டைலை அந்த மல்லி, மிளகு, சீரகம், பட்டைக்கிராம்பு, ஏலக்காய்லாம் அரைச்சி அப்படியே பொடியாக்கி இது கூட வெங்காய தக்காளியை வதக்கி அரைச்சி தேங்காய், கசகசா, முந்திரிலாம் சேர்த்து சூப்பராக வச்சுருந்தேன். பிரியாணியை பார்த்தீங்களா, அப்படியே உதிரி உதிரியாக தூக்கி தூக்கி போட போட அப்படியே கொட்டுது பாருங்கள், மல்லிகைப்பூ மாதிரி. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் பிரியாணி அளவும் செய்முறையும் விட இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் என் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம், என் வீடியோ பிடிச்சி எனக்காக ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினச்சா என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உபயோகமாக இருக்கும், உங்களால் இருக்கும். நன்றி.